கொஞ்சம் கல்லு இழுத்து
தூக்கி தூக்கி போடும்.
ஆமாம்.
இப்போ நாளைக்கு இதே மாதிரி ஒரு ஜீப் சஃபாரி.
இன்னைக்கே கதி கலங்குனா நாளைக்கு இதே.
கதிகலங்களா இல்ல, இழுக்குதுன்றது தான்.
இல்லை, நான்
இங்க
அந்த கல்லை டச் பண்ணாம அப்படி சுத்தி வர்றது.
வர முடியாது.
ஏறவே மாட்டேங்குதப்பா. அதை நோண்டித்தான் எடுக்கணும் கடப்பாரை வச்சு. சொன்னல.
இப்படி வா, இப்படி வா சேகர்.
போட்டு மேல இன்னும் இதுவா சகரு.
ஆ.
நான் 70 இருக்கேன், நான் 60 இருக்கேன்.
நான் ஒரு 60.
நான் எங்க அம்மா ஒரு 55 60.
58 தான் நான்.
பார்த்த பார்த்து போய் உற்சாகம் போட்டு போல. ரோடவே இப்ப அந்த ஜீப்பு மாட்டிக்கிச்சா?
வருண், அதெல்லாம் வந்து பசங்க இருக்க விடுதா.
ஓகே, Pattu 70 கிலோ.
இதுங்களாம் வயசான டிக்கெட்டுங்க, அதனால ஏறல. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ஓகே, Pattu 70 கிலோ. ஆமா, ஹைட்டா இருக்கும். தோல் ஹைட்.
ஏதோ ஓரளவு இருந்தா கூட எப்படி
அந்த ஜீப் வந்துருச்சா?
ஏ, இங்கே பாரு யானை சாணம்.
யானை நேச்சுரல்.
இங்கே பாருங்க நண்பர்களே, நம்ம நடு காட்டுக்குள்ளே இருக்கோம். யானை சாணம் பாருங்க, காட்டுக்குள்ளே தான் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க யானை சாணம்.
இங்க ஒருத்தர் யாரை காணோம்.
இங்கே பாருங்க, இப்போ நம்ம காட்டுக்குள்ளே யானை சாணத்தில் தான் இப்போ இருக்கோம். யானை எந்த இடத்துல வரும்னு சொல்ல முடியாது.
இந்த இப்படி இப்படி எப்படி ஒரு பக்கம் திருப்பிட்டு வந்தாரு, அப்படிதான்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி இன்னும் கொஞ்சம் தள்ளி நின்று அவங்க
வந்துருவாங்க.
வரட்டு வந்தாங்க.
இங்கே யானை சாணம் பாருங்க. இது என்ன சாணம்னு கமெண்ட் பண்ணுங்க.
நீயே யானை சாணம் சொல்லிட்டு என்ன பண்ண?
யானை இப்போ தான் உள்ளே போயிருக்குது.
தள்ளி கூட்டிட்டு வாங்க அவங்கள.
வருது வருது வருது.
வருதா?
சவுண்ட் கேக்குதா? ஆ, வந்துருச்சு.
வருது வருது.
இதுதான்ப்பா பயமா இருக்கு.
நல்லா இருக்குது.
யானை சாணம் இப்போ இருக்கு. இப்போ இந்த காட்டுக்குள்ளே யானை போயிருக்குதுடா. திரும்பி ரிட்டர்ன் அடிக்கும்.
வண்டி
சவுண்டு கேட்டுட்டு இருக்கு. வருது வருது. ஏன் அங்கெல்லாம் யூத்துங்க ஏற்றி விட்ருவாங்க.
இங்கிட்டு ரோடு சமமா இருக்கு, இது ஒழுங்கா.
நீங்க குக்கரையே நவுத்த மாட்டீங்க, வண்டியா நவுத்த போறீங்க?
ஏறு ஏறு, வண்டி வருது வருது.
வந்துருச்சு.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
எப்படியெல்லாம் இறங்கி.
அதனால தான் எல்லாம் பாலாஜி நோக்கி போகிறாங்க.
யானை நவுத்திட்டு
யானை நவுத்து போகுது.
பாலாஜி நின்றுட்டு வராரு.
பாலாஜி தான் உண்மையை த்ரில்லிங்கு.
ஜீப் ஓட்டும் போது யானை வந்தா என்ன பண்ணுவீங்க?
யானை
பிரச்சனை இல்லை, வண்டியை ரேஸ் தான்.
ஆறுன இருக்கு, ஆறுன அடிச்சுடுவாங்க.
வண்டியை நிறுத்திட்டு அமைதியா இருப்பாங்க.
ஓன் அடிக்கிறது.
ஆ,
ஆளெல்லாம் அடிக்கூடாது, நிறுத்திட்டு அமைதியா நிற்பாங்க.
அப்புறம் அது பாட்டு போயிடுமோ இந்த மாதிரி நீங்க பார்த்துருப்பாங்க.
அது பாட்டு போயிடும்.
அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்.
நம்ம தொந்தரவு கொடுத்தாதான் அது ஏதாவது தெரியும்.
வண்டியை ரேஸ் ஓடும்.
ஓ, வண்டி ரேஸ் விடுவாங்க. நான் ஆறுனுக்கு பதிலாக ரேஸ் விட்டுட்டா அது போயிடும்.
ஹாரன் அடிச்சா டென்ஷன் ஆகும். வந்துருக்கா கூட யானை? நீங்க ஓட்டுக்கு போகும்போது யானை வந்துருக்குதா?
யானை சுப்பா யானை வந்திருக்கான்.
இவங்க ஓட்டும் போது யானை இந்த ஜீவனுக்கு மூஞ்ச உங்கள்கிட்ட காட்டியிருப்பாங்க.
ஆ
சாயங்காலம் 5:30 மணிக்கு தண்ணி குடிக்க வருவாரு. 5:30 மணிக்கு மேலே இதுக்குள்ள வந்து என்ன தள்ளிட்டு வருவோம். இல்லை வேற வழி இருக்கும் அந்தாண்ட
ஏ வழிதான்.
வேற வழி இருந்தா
அவங்க ஒரு ஜீப்பு முன்னாடி வந்துச்சு இல்ல, போயிட்டு
இந்த மாதிரி ரோடா இருந்தா
மழை பெஞ்சு பெஞ்சு
என்ன இருப்பாங்க பசங்களாம் சேர்ந்து அட்வென்ச்சர் ஜீப்ல வரும். பசங்கெல்லாம் சேர்ந்து ஜீப் அட்வான்டேஜ் ஜிம் இருக்கு, அட்வென்ச்சர் ஜிப்.
அந்த மலை மேல இருந்த கடை அது ஒரு மாதிரி இருந்துச்சு.
ஆ,
அது சைடில்
அது அந்த பாறையில ஒட்டி போனாங்க.
இங்க வழுக்கின மாதிரி அங்க வலிக்கிருச்சுன்னா, ஆ இங்க
வா வலிக்குது.
இது ரோடு
இப்ப இங்க
பாதை வழுக்குன
ஏறாதுல,
என்னாச்சும் இழுத்துச்சு, அங்க இழுத்துச்சுன்னா என்ன ஆகும்?
மாதிரி. ஆ
அதுதான் பயம்.
ஆ,
பாறையில இதை ஒட்டி போகாம மேலே கடந்த கடந்தான்னு போனாங்க. அது கூட சுத்தமான கடந்தாங்க.
என்ன சாமி அங்க
எங்கடா
கல்
இந்த வந்தா
ஜீப்பு காணோம்.
வரண்டா அதெல்லாம் சார்.
இங்க ஒரு ஜிப்பு ஆல்ரெடி நிக்குது. அவங்களுக்கு தெரியும், மரத்தையே சொல்லிக்க பண்றாங்க. ஜிப்பு
அங்கே போய் இருக்குது.
ஆ,
ஏறி போவாங்க.
கால் வந்துருச்சு.
இது எங்க ஊர் பெரிய குளம்.
அந்த ஜீப்பே காணோம்.
வருது.
மாட்டிருக்கோம். அம்மா. இறங்கும்போது எப்படி?
ஆமா.
போனை போட்டாரு. ஏய், ஒத்த கையால.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு வாழ விட மாட்டாரு. அவருக்கே தெரியாது.
அது
ஐயோ, இப்படி போய் ஃப்ளாட்டா இருந்துச்சுன்னா
யானைக்கு கால் வைக்காம.
எப்படிதான் இருக்குமா பாதை?
ஆ, 48 மைல் இப்படிதான் கல்லு முள்ளுன்னு ரோடு அகலம் இருக்கு.
இப்ப நல்லாவே. ஆஹா, இப்பெல்லாம் நல்லா இருக்கு. நல்லா நீட் பண்ணி போயிட்டு 7 மைல்ல நல்லா படிக்கட்டு இருந்துச்சு.
நான் வந்து சின்ன வயசுல எங்க அப்பா கூட்டி போனாங்க.
இந்த மாதிரி நடந்து போற இடமெல்லாம் இப்ப நல்லா நீட் பண்ணி மண் தரை தான்.
48 கல்லு முள்ளு, அப்படியே கல்லு முள்ளுமா இருக்கும்.
நொடி நொடி கல்லு தான் போட்டுருக்கே தவிர ரொம்ப சின்ன கல்லு
ஆமா, ஆனா ரோடு கொஞ்சம் அகலம் இருக்கும்.
ஏய், யானை சாணி போட்டிருக்கு பாருங்க முன்னாடி.
ரோடெல்லாம் நல்லா.
ஆமா, அதான் இங்கேயே போட்டுருக்கு.
நண்பர்களே, இங்கே பாருங்க, யானை சாணி போட்டிருக்கு.
வேற யானை சாணி போட்டுருக்கு சாணி போட்டுருக்குன்னு ஏற்றி பண்றாங்க. அப்புறம் வேண்டி மண்டோட
ஏய், யானை பக்கத்தில் தான் இருக்குது.
அது இருக்கட்டும்.
பல்பு பல்பு
ஏய், எங்கே இங்கே பக்கத்துலேயே போட்டு போயிருக்குடா.
அந்த பெருசா நேற்று மேலே ஏறி பார்த்தீங்கல்ல, அது மாதிரி எங்கேயாவது நிப்பாட்டிருந்தா அது மேலே
எல்லாம் அந்த சைடு பார்த்தோம்.
இந்த காட்டு வழியாக போயிருக்குண்டா.
ஒண்ணு கூட நேரா போகாதா? இப்ப எல்லாம்
பின்னாடி அந்த வண்டி வேணாம்.
அதான் பார்க்கவே இல்லம்மா.
எங்கேயும் கல்லு தான் போட்டுருக்கோம்.
பின்னாடி அம்மா அந்த வண்டியே வரல.
அம்மா இல்ல.
யானை சாணி போட்டுருக்கா?
புதுசாக ஒரு யானை காட்டுக்கு போனோம், புது யானை காட்டுக்கு போனோம், யானை யானை காட்டுக்கு போனோம்.
சிறந்த டூரிஸ்ட் அவார்டுக்கு வந்து சங்கிலி அண்ணனுக்கு தான் தரணும். நான் ஏதோ கட்சியில் கிச்சியில் இருந்தேன்னா ரெக்கமெண்ட் பண்ணிடுவேன். அந்த வாய்ப்பு எனக்கு இல்லை.
அம்மாடி.
இங்கே ஒரு கிளம்புறாங்க.
ஏன் அந்த ஜீப்பு காணவே காணோம்.
அருமையா எங்கே போயிட போகுது? பின்னாடி கீப்பை காணமா வரணும். அதில் ஆளுங்க அதிகம்ல, அதனால வெளில விட்டுட்டு வருவாங்க.
இல்லை, ஆளுங்க அதிகம் இருந்தாலும் இல்லை, யூத்தி டக்கு டக்குன்னு இறங்கி வண்டி ஏற்றி விட்டுறாங்க.
இங்கே
இங்க எல்லாம் இறங்குவோம். இங்க இறங்கி எல்லாம் ஓடுறதுல தான் இருக்கும்.
இங்கெல்லாம் ஏனமாக இருந்தால் எப்படி ஓட முடியும்?
என்ன இது கார்த்திக்ல வண்டியில கூட்டிட்டு போய் இந்த மிருகங்கள்லாம் வர்றதை காமிச்ச மாதிரி இந்து போட்டாங்க. அது ரோடு நல்லா போட்டுருந்தாங்க. அதில் அப்படியே ஜாலியாக போயிட்டு.
அதுக்கு மேலேயா இது?
எப்படி அதுக்கு மேல இறங்கி?
ஏன் முடி இருந்துச்சு?
இந்த பசங்க என்னது கார் பைக்கு ரேஸ் பைக்கெல்லாம் ஆடிட்டு
ஆமா ஆமா.
அது இப்படி வந்துருச்சுன்னா அப்புறம் இது போகிறது தெரியாது. அங்கே ஒரு வண்டி வருமே, அங்கே நில்லு பையா, அங்கே ஒரு வண்டி வரும், நிற்க சொல்லுங்க.
இப்ப இது ட்ரெயின் பார்த்த மாதிரி தானே இருக்கு.
ஆமாம் ஆமாம், பாலம் போட்டிருக்காங்க.
போயிட்டு கரண்ட் கம்பம் வச்சிருக்காங்களா? அங்கெல்லாம் வச்சிருக்காங்க.
தெரியும்.
முன்னாடியெல்லாம் வயல் யானை இங்க ஃபுல்லா யானை வச்சு அதான் தடை இது.
ஓ, 5:30 மணிக்கு மேலே இங்கே விட மாட்டாங்களா?
வண்டி போயிருக்க வேண்டிய 5:30 close ചെയ്യും.
என்ன?
5 o'clock closing time.
5:30.
5:30.
5:30.
அதுக்கப்புறம் அங்கேருந்து யாரும் வர முடியாது, இங்கேருந்து யாரும் போக முடியாது.
அப்புறம் நம்ம இங்கேயே தான் இருக்கணுமா?
போயிடுவோம். அதுக்கடி அடிச்சு பிடிச்சி வெளியே வந்துடுவாங்க.
வெளியே வந்துடலாம். நம்ம ഈ വഴി അറിയുന്നത്
வேற வழி இருக்கு, அந்த வழியில நம்ம போயிடலாம்.
கடகடான்னு மலையாளம் மட்டும் போகவே
அவரு காசு இருக்காரு.
ஆ.
க்ளோஸ் பண்ணிக்குவாங்க.
ஓ, இந்த வழியில சரி, ஒரு த்ரில்லான வழியில வந்து வந்துடலாம்.
அதுக்கப்புறமேட்டா வண்டியே நின்னாலும் தள்ளிட்டு போக முடியாது.
வேற வழியில
கரண்ட் தானே?
யானை வரும்னு பாருங்கள். கரண்ட்டு அங்கெல்லாம் ஃபுல்லாக கிராஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக பாருங்க, எல்லாம் கரண்ட்டு போட்டிருக்காங்க.
ஓ, இது நெட்டில் கரண்ட் ஒயர் தான் தொங்குது. ராத்திரியில் போட்டுருவாங்களா?
பாருங்க.
க்ளோஸ் பண்ணி. இதெல்லாம் ஊரா இருக்கப்பா. அங்கேயே இருக்காங்க ஆளுங்க.
எங்க?
யானைங்கெல்லாம் எங்கே கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு உள்ள ஆதிவாசிங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. யானைங்க அட்டாக் பண்ணக்கூடாதுன்ட்டு கரண்ட்டு கனெக்ஷன் போட்டிருக்காங்க. அது உள்ளே தான் இப்போ நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஐயோ, ஆதிவாசிங்கள.
இந்த காற்று இதுலையும் அப்பப்போ ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி.
சிறுத்தைலாம் வராது அந்த இதுக்கு.
இங்கே எப்படி ஊர் இருக்குது? நடு காட்டுக்குள்ள ஊர்.
ஆதிவாசி இருக்காங்க.
ரொம்ப துணிமணி எடுத்து துவைக்க துணி எடுத்து
இருக்காங்க. அதுதான் கரண்ட்.
இங்கேயே அது
உங்களும் ஆதிவாசிங்க.
இவங்கெல்லாம் வந்து ஆதிவாசிங்க.
அவங்க இந்த பக்கமாக வந்து இப்படி போவாங்க வருவாங்க போல. இந்த நல்ல ரோட்டு தங்குமா அதுல.
இங்கே வீடெல்லாம் கட்டியிருக்காங்க.
ஆ.
எல்லாம் பொம்பளை குளிச்சு எல்லாம் துணி.
ஓ, அதுதான் இந்த நெட்டுக்கே கரண்ட்.
ஆமா ஆமா, இந்த இங்க பாருங்க.
இந்த ஊருக்குள்ள எல்லாம் அவன் இங்கேயே இருக்காங்க.
இங்கேயே இருக்காங்க.
யானை வந்து அதையும் மீறி அடிச்சு போட்டுருந்தா.
இத்தனை வீடு இருக்கு.
என்னவோ அவங்க குழப்பம். இந்த வழியா வருவாங்க, அவங்க அந்த வழியெல்லாம் வர மாட்டாங்க. இவங்க.